அனைவருக்கும் எங்களது NVetrippayanam YouTube சேனலின் சார்பாக murugan பக்தர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது thaipoosam திருநாள் எப்படி வந்தது என்றுதான் பார்க்கப் போகிறோம். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களையும் மற்றும் ஆன்மீக பதிவுகளையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், வீடியோக்கள் செல்வோம். தமிழ் மாதமான தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுகிறது. இது murugan சூரபத்மன் என்ற அசுரனை வென்றதையும், பார்வதி தேவி முருகனுக்கு சக்திவேலை வழங்கியதையும், சிவன் பார்வதி ஆனந்த தாண்டவம் ஆடியதையும் நினைவு கூறுகிறது. தேவர்களின் வேண்டுகோளின்படி murugan பெருமான் அசுரர்களை வென்று அவர்களின் துன்பத்தை போக்கினார். இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாகவே thaipoosam விழா கொண்டாடப்படுகிறது. பார்வதி தேவி தனது முழு சக்தியையும் திரட்டி முருகனுக்கு சக்திவேல் என்கின்ற வீரவேல் வழங்கிய இந்த நாள்தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் இணைந்து ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு தரிசனம் அளித்த நாளாகவும் இது கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய நாளாக இருந்தாலும் சிவ வழிபாட்டிற்கும் குரு வழிபாட்டிற்கும் இது உகந்த நாள். பக்தர்கள் காவடி எடுத்தல், பால்குடம் சுமத்தல் போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றி தங்கள் கஷ்டங்கள் நீங்கவும் நல்லவை நடக்க வேண்டி வழிபடுவார்கள். பக்தர்கள் உடல் மீது அலகு குத்தி காவடி எடுத்து முருகனை வழிபடுவார்கள். பால் குடங்களை ஏந்தி அபிஷேகம் செய்வார்கள். பழனி, திருச்செந்தூர் போன்ற murugan கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். சுருக்கமாக thaipoosam என்பது தீமையின் மீது நன்மையின் வெற்றி, இறைவனின் அருள், பக்தியின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றைக் குறிக்கும் ஒரு முக்கியமான தமிழ் திருவிழா ஆகும். இந்த thaipoosam திருநாளில் அனைவரும் முருகனை நாடி அவரின் ஆசியோடு நலமும் வளமும் புகழும் பெற்று இன்று போலென்றும் வாழ அனைவரும் இந்த பழனி மலை ஆண்டவனை நாடி செல்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா அரோகரா அரோகரா. எங்களது இந்த பதிவை கேட்டதற்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓமிடும்பனை வென்றவனே போற்றி. ஓமிடரைக் களைவோனே போற்றி.
ஓம் ஈசன் மைந்தனே போற்றி.
ஓம் ஈராறு கண்ணனே போற்றி.
ஓம் உமையவள் மகனே போற்றி.
ஓம் ஐயவநாயகனே போற்றி.
ஓம் ஐயனே போற்றி.